அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது பிடரிகால வர்ம பகுதிகளில் தாக்குதலை கொடுத்து தற்காத்துக்கக்கூடிய முறையை தான் பார்க்க போறோம். ஒரு எதிரியை ஒரு 2-3 அடிகள் அல்ல 2 அடிகள் தொடர்ந்து அடிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த நேரத்துல எப்படி நம்ம தற்காத்து அந்த பிடரி காலத்துல அடிச்சு அவங்கள வீழ்த்த போறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒருத்தங்க உச்சிக்கு வெட்டுறாங்க, பல்லைக்கு வெட்டுறாங்க, அடுத்து இந்த கையை எடுத்து அடிப்பாங்க. அது அந்தந்த சமயோதிகத்தை பொறுத்து. சில பேர் 2 அடியிலே நிப்பாடுவாங்க, சில பேர் தொடர்ந்து அடிப்பாங்க. அந்த ஒரு சின்ன கேப் கிடைச்சினாலும் நம்ம அதை தற்காத்துக்க முடியும். இந்த அடி, அடுத்து இந்த அடி, இந்த அடியை தடுக்கிறோம். தடுத்த வேகத்திலே அடுத்து இந்த கையெடுத்து இந்த தலையோட அடிப்பக்கம் இந்த இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம உள்ளங்கையோட அடிப்பக்கத்தை வச்சு இந்த இடத்துல ஊக்கமா தட்டினா போதுமானது. தலை கிருகிருத்து போய் மயக்கமாகி கீழே விழுந்துருவாங்க. நம்ம அடிக்கக்கூடிய வேகத்தை பொறுத்தது. அதுலதான் மதிமுடி அப்படின்ட்டு ஒரு வர்மம் இருக்குது. மதிமுடி அப்படின்னு சொன்னா நம்மளோட நினைவாற்றல் எல்லாத்தையுமே சேகரிச்சு வச்சிருக்கக்கூடிய இடம் தான் மதி முடிச்சு. முடிச்சுன்னு சொன்னா தெரியும், ஒரு பொட்டலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நம்மளோட இத்தனை வருஷம் அனுபவத்தையும் சேகரிச்சு வச்சிருக்க இடம் தான் அந்த மதி முடிச்சு வர்மம். அதுல தாக்குதலை ஏற்படுத்தும் போது பழைய நினைவுகள் அத்தனையுமே மறந்து போறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள்லாம் நிறைய இருக்குது. அதுல எளிமையா தாக்கக்கூடிய முறை தான் இது. ஒரு முறை தடுக்கிறோம், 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 தடுத்ததோடு இந்த இடத்துல அடிக்கிறோம். இப்போ வந்து நான் தள்ளி தான் விட்டேன். இதே இது ஊக்கமாட்டு அடிக்கும் போது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.